தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குப்பா. "முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்" அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு ஒரு கதை ஒண்ணு உங்களுக்கு சொல்லணும். ம். ஒரு ஏழை பொம்பள, ஒரே பையன். அ ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க, நல்லா படிக்கணும் அப்படின்னுட்டு. ஆனா, மத்தியானம் சாப்பாடு கட்டி கொடுக்க கூட அவங்க கையில பைசா இல்ல. பையனும் சந்தோஷமா போய் அந்த நேரத்துக்கு விளையாண்டுக்கிட்டு இருப்பானாம். அ அதாவது அந்த த தனக்கு பை இது இல்ல, சாப்பாடு இல்ல அப்படிங்கிற இல்லாம இப்படியே சுத்தி சுத்தி போயிட்டுருப்பானாம். அப்போ ஒரு பொண்ணு அவன பார்க்குதாம். பார்த்துட்டு, "எப்ப பார்த்தாலும் நீ இப்படி மத்தியானம் சாப்பிடாம விளையாண்டுக்கிட்டு இருக்க, எனக்கு பசியே கிடையாது" அப்படின்னு அந்த பையன் சொல்லிட்டு அப்படி இப்படி ஓடிக்கிட்டு இருப்பான். ஆனா இவளுக்கு தெரிஞ்சது, இந்த பையனுக்கு சாப்பாடு இல்ல வீட்ல அப்படின்னு தெரிஞ்சது. அப்போ வந்து ஒரு நாள் அவன கூப்பிட்டு, "இங்க பார், எனக்கு அம்மா வந்து நிறைய கட்டி அனுப்புகிறாங்க தினமும். ம் இது வந்து நான் என்னால சாப்பிடவே முடியாது. நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாமா?" அப்படின்னு சொ "வேணாம்ப்பா அதெல்லாம்" அப்படிங்கிறான். "பரவாயில்லப்பா நீ சாப்பிடு" அப்படின்னு ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பையனும் நல்லா படிச்சு, நல்ல வேலைக்கு வந்து கல்யாணம் பண்ணி எல்லாம் அப் எப்பயும் அந்த அந்த பொண்ணை பற்றி அவன் நினச்சிக்கிட்டே இருக்கான். அம் இவனுக்கும் குழந்தையெல்லாம் பிறக்குது. அப்போ ஒரு நாள் அவனோட பொண்ணு கேட்குறா அப்பாக்கிட்ட, அ அம்மாக்கிட்டேயும் சொல்லியிருக்கேன்ப்பா, இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் கூட கட்டி கொடுக்கணும் அப்படின்னுட்டு. "ஏம்மா எதுக்குமா ரொம்ப பசிக்குதா?" அப்படிங்கிறான். "இல்லை இல்லை, அங்கே ஒரு பொண்ணு இருக்குது, அதுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறோம்" அப்படின்னு சொல்லிச்சு. பாருங்களேன், இவனுக்கு வந்து இவன் ஏழையாக இருக்கும்போது ஸ்கூலில் படிக்கும்போது இவனுக்கு சாப்பாடு யாரோ கொடுத்தாங்க. அதே மாதிரி இவனோட பொண்ணு மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னு நினைக்கிது பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதாவது நம்ம ஒன்று நல்லது செஞ்சோன்னா அது நம்மளுக்கு வேறு வேறு ரூபத்தில் நம்மளுக்கே வந்து சேரும்.
பிரதிபலிக்கும். கரெக்டு தான்.
ம்.
இது சொல்லும்போது ரெண்டு விஷயம் நம்ம வந்து யோசனை பண்ணோம்.
ம்.
ஒன்று வந்து செய்யும்போது எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யணும். எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு பயன் கிடையாது. இந்த கதையில் என்னென்ன தெரியுதுன்னா, இந்த பொண்ணு வந்து எதுவும் எதிர்பார்க்காம அந்த பையனுக்கு வந்து அவன் பசியா இருக்கான்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுச்சு. கடைசியில இந்த பையன் வந்து அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறான் வாழ்க்கையில் அப்படின்றத வந்து அந்த கதையில் பார்க்குறோம். ஏன்னா அந்த ஞாபகம், அந்த நன்றி உணர்வு இருக்குல்ல, அது எப்பவுமே அவனுக்கு இருந்துகிட்டு இருந்தது. அதனால் போயிட்டுருக்கும்போது தான் அவனுக்கு என்ன நடந்தாலும் ஒரு நல்லது தான் நடக்கும். அவனுடைய பொண்ணு வழியாக அவனுடைய ஆசை தீருது.
இது சரி.
அதாவது இன்னொருத்தருக்கு செய்யணுன்ற ஆசை வந்து தீருது. அதனால் வாழ்க்கையில் வந்து எப்போவுமே இந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம செய்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, ரெண்டாவது விஷயம், வாழ்க்கையில் வந்து நமக்கு நம்மளால் கொடுக்க முடியும். நிறைய டைமில் என்ன பண்ணுறோம், நம்ம கொடுக்கும்போது கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். என்ன நினைப்பாங்க, இல்லை என்ன ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு தான். ஆனால் இருந்தால் கூட அந்த ஒரு எண்ணங்கள் இருக்குல்ல, அது எண்ணங்கள் இருக்கக்கூடாது. கம்பேஷன் சொல்லி இங்கிலீஷில் அருமையான வார்த்தை.
வார்த்தை.
அந்த கம்பேஷன்ற வார்த்தையை வந்து ரெண்டாக பிரித்து பார்த்தோம்னா,
அது என்ன தயாள குணமா?
ஆமாம், அந்த கம்பேஷன்ற வார்த்தையை ரெண்டாக பிரித்து பார்த்தா ரெண்டு பேரும் சேருது.
ஆ? ஆ.
பேஷன்றது வந்து நமக்கு தெரியும். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து அதே ஒரு மனநிலையில் வந்து செயல்படும்போது அதோடைய பலன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
இருக்கும்போது
அதான் புத்தர் அப்போ சொன்னார்,
ம்.
கம்பேஷன் தான் ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில்.
வாழ்க்கையில
மற்றவங்கள பார்த்து அவன் நமக்கு இல்லாட்டினா அவனுக்கு இல்லாமல் இருக்குதே அப்படின்ற ஒரு உணர்வு இருந்தால் கூட போதும்.
உணர்வு.
நமக்கு நிறைய இருந்து செஞ்சதை விட இல்லாமல் இருக்கும்போது செய்கிறது வந்து பெரிய விஷயம்.
சரி.
இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து எல்லாத்தோடையும் ஷேர் பண்ணணும்.
பகிர்ந்துக்கணும். ஆ.
ம் சரி,
எந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுதுங்களோ, உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும், எல்லாம் நல்லா நடக்கணும், நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் வேண்டுறோம், வாழ்த்துறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு சரியாக இல்லாமல் இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம், தனிமைப்படுத்தப்பட்டிருப்போம், மனசில் நிறைய ஏக்கங்கள் இருக்கும். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கட்டாயம் கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.